டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார். நீட் எக்ஸாமுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல. எல்லாருமே சொல்கிறாங்க இந்த தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் தேர்ட்டி டேஸில் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. நான் ஃப்ரெஷர் சார், இப்போ தான் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வருஷத்தோட நீட் எக்ஸாமை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கே என்னென்ன செய்யணும், எல்லாருமே கிராஸ் கோர்ஸ் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின ஒப்பீனியன் என்ன அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எல்லாராலையும் கண்டிப்பாக கிராஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். ரொம்ப பெரிய, எல்லாருமே வந்து சொல்கிற மாதிரி ரொம்ப பெரிய பூதம் கிடையாது. கண்டிப்பாக நம்மளால் ரொம்ப ஈஸியாக அதை வந்து கிராஸ் பண்ணி போயிட முடியும். பட் அதுக்கான எஃபர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சார் நான் இப்போ தான் ஃப்ரெஷ் டுவெல்த்து முடிச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு தேர்ட்டி டேஸில் நீட்டோட புரிதலுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப மேக்ஸிமமாக கிடைச்சிரும். அதனால கட்டாயமாக நீங்கள் கிராஸ் கோர்ஸ் எங்கேயாவது ஜாயின் பண்ணுறது பெட்ரு ஒன். பட் நீட்டில் இந்த ஒரு முப்பது நாளில் என்னால் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணிட முடியுமா சார் அப்படின்னா அதுக்கான விளக்கம் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணோம் அப்படின்னா இதில் ரெண்டு கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒன்று, டுவெல்த்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறதுலேருந்தே நீட்டுக்காகவும் சைட் பை சைட் ப்ரிப்பரேஷனில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கேட்டகரி. இல்லை நான் நீட்டுக்காக ப்ரிப்பரேஷனே செய்யலை, என்னோடய போர்டு எக்ஸாம்ஸை மட்டும் தான் நான் வந்து கவனம் வச்சேன், ஸோ இப்போ தான் நான் போர்டு எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்போ இப்போ வரைக்கும் நான் நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணலை அப்படிங்கிறது இவங்க ஒரு category. So already twelfth board எக்ஸாமுக்கும் prepare பண்ணிக்கிட்டு சைட் பை சைடு இதுக்கும் ஓரலாக எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்களோ ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கட்டாயமாக இந்த தேர்ட்டி டேஸில் வரும். சரிங்களா? இல்லை சார் நான் இது வரைக்குமே ப்ரிப்பேரே பண்ணலை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி புக்கை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ தான் நீங்கள் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டில் நீங்கள் தொட வேண்டிய ஏரியா பயாலஜி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பயாலஜி. ஸோ ஃபஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லெவன்த்து டுவெல்த்தோட பயாலஜியை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். இந்த தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணிட முடியுமா சார் அப்படின்னா நீங்கள் போடுற டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்னால கண்டிப்பாக முடியும். ஏன்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீட்டை வந்து முடிச்சுட்டு பாஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்தவங்ககிட்டேருந்து நம்ம கேட்குற டேட்டாஸ் பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட் ஒன் பயாலஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லுங்கள் சார், மெயின் திங் அதான். ஸோ ஃபஸ்ட்டில் நீங்கள் என்சிஆர்டியில் டுவெல்த்து கிரேடில் பயாலஜியை ஃபஸ்ட்டில் கம்ப்ளீட் பண்ணுங்கள். தென் லெவன்த்து கிரேடோட புக்கையும் வாங்கி அதையும் பயாலஜியை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். இந்த தேர்ட்டி டேஸில் முடிச்சிட முடியுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக உங்களால் செஞ்சிட முடியும். தென் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயரோட எம்சிக்யூ கொஸ்டின் எடுத்துக்கோங்க, கொஸ்டின் பேங்க் எடுத்துக்கோங்க. இயர் கொஸ்டினில் ரிப்பீட்டடாக ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் எந்தெந்த ஏரியாலலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயரோட கொஸ்டினை மட்டும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறத விட எந்தெந்த ஏரியாலலாம் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த ஏரியா எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். இந்த தேர்ட்டி டேஸ் பிளானில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது, லாங் டேர்ம் கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக உங்களால், ஏன்னா நீங்கள் பயாலஜியை முடிக்கிறதுக்கே தி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் நீங்கள் ஃபுல்ஃபில் எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிச்சிட முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷனுங்கிறது அதுக்காக நீங்கள் பார்க்க தேவை இருக்காது. ஏன்னா உடனே நீங்கள் படிக்கிறீங்க, படித்ததும் உள்ளே போகிறீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் இருக்க தேவைப்படாது.
தென் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் எந்தெந்த ஏரியாலாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்களோ அந்த ஏரியா எல்லாத்தையும் அந்த ஏரியாவை மட்டுமாவது நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள், சரிங்களா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ the maximum revise பண்ணுங்கள். இதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சிருக்கிற எல்லாத்துலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கிராஸ் பண்ணிக்கிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எந்த கொஸ்டின் எந்த பேராகிராஃப் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலும் அதை எம்சிக்யூவாக நீங்கள் மாற்றி பார்க்கணும். எந்த ரெண்டு லைன் படிக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஒன் மார்க்காக மாற்றுறீங்க. ஸோ இதுலேருந்து என்னென்ன பேட்டர்ன்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறது தேர்ட்டி டேஸ் பிளானில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிராஸ் கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க ஒரு ஐடியா கொடுப்பாங்க கண்டிப்பாக. அது அது மட்டும் கிடையாது, அதுக்கு பேரலாக நீங்களும் எஃபர்ட் போடுறீங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் பயாலஜியை கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கண்டென்ட் எடுத்துக்கோங்க. அந்த கண்டென்ட் ஏரியா எல்லாத்தையும் முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு பெரிய ஒரு கா கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ கண்டிப்பாக இதுக்குள்ளேயே நம்மளால் இவ்வளோ பண்ணிட முடியுது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் கூட ஸ்கோர் பண்ணிட முடியும் ஃபுல்ஃபில் எஃபர்ட் போடுறவங்க. ஸோ இந்த தேர்ட்டி டேஸுங்கிறது உங்களுக்கு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுத்து கண்டிப்பாக நம்மளால் கண்டினியூ பண்ணுவோமா இல்லை இதுவே போதுமா அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியர் கட்டாக கொடுத்துரும். கண்டிப்பாக உங்களால் செஞ்சிட முடியுமான்னு. ஸோ நீட்டை பற்றி யாருமே பயப்பட வேண்டாம். நீட்டுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாமு. நாம் போடுற எஃபர்ட்டு நாம் போடுற டெஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே கிராஸ் கோர்ஸாக இருந்தாலும் எங்கேயாவது ஒரு அகாடமியை ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க டெஸ்ட் பிளான் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஒர்க்கிங் பிளானை மாற்றுறப்ப கண்டிப்பாக சக்ஸஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடச்சிரும். ஓகேவா? Thank you.